السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله يغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل أطيعوا الله ورسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. قال رسول الله صلى الله عليه وسلم: الصحابي كالنجوم فبأي اقتديتم واهتديتم. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது உற்றார் உறவினர், மனைவி மக்கள், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், பேர் ஆபத்துக்களிலிருந்தும் அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, நாமெல்லாம் பின்பற்றி வாழ்வதற்காக அல்லாஹு தஆலா அவனுடைய வேதமான கிதாபுல்லா குரானை நமக்கு தந்திருக்கின்றான். அதற்கு அடுத்த கட்டமாக ரிஜாலுல்லா, அல்லாவின் நலவை பெற்றவர்கள், அல்லாவின் பொருத்தத்திற்காக வாழ்ந்த நல்லடியார்கள், இவர்களை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றான். இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டியாக அனுப்பப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், ஃபபிஹுதா முக்ததி, நபியே நாயகமே, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்களுடைய வாழ்வினை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள், விட்டு விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி சொல்லி காட்டுவான். உலகத்திலே நாம் வாழக்கூடிய காலகட்டத்திலே ஏதாவது ஒரு கூட்டத்தினரை நாம் பின்பற்றி வாழக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலையிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நபிமார்களை பின்பற்றுவது, அதற்கு அடுத்த கட்டமாக சகாபாக்களை பின்பற்றுவது, தாபீன்களை பின்பற்றுவது, தபா தாபீன்களை பின்பற்றுவது, ஃபுகஹாக்களை பின்பற்றுவது, சுகதாக்களை பின்பற்றுவது, அவுலியாக்களை பின்பற்றுவது, இப்படி உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே ஏதாவது ஒரு கூட்டத்தினரை, ஏதாவது ஒரு சமூகத்தை பின்பற்ற வாழக்கூடியவர்களாகத்தான் உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். பெருமக்களை, அதிலே பின்பற்ற முழு தகுதி படைத்தவர்கள் யார் என்றால் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாவால் பொருந்தி கொள்ளப்பட்ட சகாபா பெருமக்கள். உலகத்திலே வாழ்ந்த எல்லா சகாபாக்களும் பின்பற்ற தகுதி படைத்தவர்கள்தான். ஆனால் ஒரு சிலர் சில தனித்தன்மைகளால் சிறந்து வழங்கினார்கள், ஒரு சிலர் அமானிதத்தை பேணுவதிலே சிறந்தார்கள், ஒரு சிலர் வீரத்திலே சிறந்தவர்களாக இருந்தார்கள், ஒரு சிலர் சகிப்பு தன்மையிலே உலகத்திலே சிறந்தவர்களாக வாழ்ந்தார்கள். இப்படி ஒரு சில சகாபா பெருமக்கள் தனித்தன்மையை பெற்றிருந்தார்கள். அந்த வரிசையிலே வந்தவர்கள்தான் ஹுலஃபாய ராஷிதீன், நேர்வழி பெற்ற சகாபா பெருமக்கள். ஹசரத் அபுபக்கர், ஹசரத் உமர், ஹசரத் உஸ்மான், ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா, இந்த நான்கு சகாபாக்களும் பன்முகை ஆளுமை பெற்றவர்களாக உலகத்திலே வாழ்ந்து வந்தார்கள். இந்த சமுதாயத்திற்கு பல்வேறு வகையிலே வழிகாட்டக்கூடியவர்களாக, முன்மாதிரியாக திகழக்கூடியவர்களாக, ஒரு ரோல் மாடலாக உலகத்திலே வாழ்ந்து சென்றவர்கள் தான் ஹுலஃபாய ராஷிதீன், நேர்வழி பெற்ற சகாபா பெருமக்கள். அந்த நான்கு சகாபாக்களிலும் ஒரு சிலர் சிறந்தவர்களாக, எல்லா விஷயத்திலும் முன்மாதிரியாக, எல்லா விதமான புகழுக்கும் புகழ்ச்சிக்கும் உறுதியானவர்களாக உலகத்திலே வாழ்ந்து சென்றார்கள். அதிலே அந்த வரிசையிலே உள்ளவர்கள்தான் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலே முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். கொடை தன்மையிலே முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். குர்ஆனுக்கும் அவர்களுக்கும் உள்ள தொடர்பிலே முன்மாதிரியாக இருந்தார்கள். வெட்கப்படுவதிலே முன்மாதிரியாக இருந்தார்கள். இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக, ரோல் மாடலாக உலகத்திலே வாழ்ந்து சென்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளைகள், இரண்டு பிள்ளைகளை உஸ்மான் அவர்கள் திருமணம் முடித்து தின்னூரைன், இரண்டு ஒளி உடையவர்கள் என்ற பெயரை பெற்றார்கள். முதன்மையாக வகி எழுதுவதிலே சிறந்து வழங்கினார்கள். குடும்பத்தோடு அபிசீனியாவுக்கும் மதினாவுக்கும் ஹிஜ்ரத் சென்று இரண்டு ஹிஜ்ரத் உடையவர்கள் என்ற பெயரை பெற்றார்கள் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். வெட்கப்படுவதிலே முதன்மையாக இருந்தார்கள், முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு ரோல் மாடலாக, முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஐயாமுல் ஜாஹிலியா என்னும் அறியாமையினுடைய காலகட்டத்திலே ஒட்டுமொத்த மதினா நகரமும் மது அருந்திய போது நான் மதுவை தொட்டதே இல்லை, நான் மதுவை அருந்தியதே இல்லை. சட்ட ரீதியாக விபச்சாரம் அனுமதிக்கப்பட்ட ஒரு நேரம், இந்த விபச்சாரத்தை சமூக அந்தஸ்தாக கருதப்பட்ட அந்த காலகட்டத்திலே கூட நான் என்ன செய்யவில்லை, விபச்சாரம் புரிந்ததே இல்லை என்பதாக ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் என்றால், பெருமக்களை அவர்களுடைய அந்த வாழ்க்கை, அவர்களுடைய அந்த முன்மாதிரி எந்த அளவுக்கு சிறந்து இருந்திருக்கின்றது என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்ற காலகட்டத்திலே இருந்து இதுவரை, இஸ்லாத்தை ஏற்ற காலகட்டத்திலிருந்து இதுவரை நான் என்னுடைய வலது கையால் என்னுடைய மர்ம உறுப்பை நான் தொட்டதே இல்லை என்பதாக ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் என்றால், வெட்கப்படுவதிலே, பேணுதலாக ஒழுக்கமாக வாழ்வதிலே எந்த அளவுக்கு முதன்மை பெற்றிருக்கின்றார்கள் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வெறுமனே 30 வயதிலே இஸ்லாத்தை தழுவியவர்கள், நம்மை போல ஆரம்ப காலகட்டத்திலே ஈமானுடையவர்கள், இஸ்லாத்தை உடையவர்கள் அல்ல. 30 வயதிலே இஸ்லாத்தை தழுவிய அந்த சஹாபி 83 வயதிலே படுகொலை செய்யப்படுகின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். லேசாக வேட்டி விலகுவதை கூட அவர்கள் விரும்பவில்லை, வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது, நீங்களே உஸ்மான் அவர்களை பார்த்து வெட்கப்படுகின்றீர்களே என்று கேட்கின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த நேரத்திலே வானவன் கோமான் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உஸ்மான் அவர்களை பார்த்து வெட்கப்படுகின்ற பொழுது நான் எப்படி வெட்கப்படாமல் இருப்பது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடுத்தும் உடையிலிருந்து பகிரங்கத்திலும் ரகசியத்திலும் உயர்ந்த இறைவனுக்கு முன்னால் இருக்க வேண்டிய வெட்கம், அந்த வெட்கத்தின் சுபாவம் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் இருந்தது என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. எல்லா விதமான புகழுக்கும் புகழ்ச்சிக்கும் சொந்தக்காரர்களாக ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உலகத்திலே வாழ்ந்தார்கள். இன்னும் எல்லா விதமான காரியத்திலும் இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டியாக முன் மாதிரியாக திகழ்ந்தார்கள். ஏன் இன்றைக்கு நாம் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆனுடைய முன்பின் பக்கங்களை நாம் எடுத்து பார்த்தால் தெரியும், ரஸ்ம உஸ்மான் என்பதாக சிறு வார்த்தையாக போடப்பட்டிருக்கும். ஹஸரத் உஸ்மான் அவர்களுடைய காலகட்டத்திலே இந்த குர்ஆன் முழு தொகுப்பாக தொகுக்கப்பட்டு உலகத்தினுடைய எல்லா திசையிலும் அதை அனுப்பப்பட்டு இன்று வரை நாம் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆனுக்கு வித்திட்டவர் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர்களுக்குத்தான் இந்த பெருமை சேரும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. அந்த அளவுக்கு அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் நசீபையும் அல்லாஹு தாலா கொடுத்தான். பெருமக்களை, இப்பேற்பட்ட இந்த நல்லடியார்கள், இந்த சகாபாக்கள், இவர்கள்தான் பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள். காரணம், அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்வான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களை நான் பொருந்திக் கொண்டேன், என்னை அவர்கள் பொருந்திக் கொண்டார்கள். இவர்கள் இந்த சகாபாக்களுடைய இந்த ஈமானுடைய தரம் நமக்கு வர வேண்டும். அவர்களை நாம் பின்பற்றக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். எந்த அளவுக்கு புகழ்ச்சிக்கு சொந்தக்காரர்கள் என்றால் பெருமக்களை, வெறுமன கூரையாக இருந்தது மஸ்ஜிது நபவி, வெறுமன மஸ்ஜிதுல் ஹராம் கூரையாக இருந்தது. மக்கள் தொகையை கவனத்திலே வைத்துக்கொண்டு மிக பிரமாண்டமான முறையிலே மஸ்ஜிது நபவியை என்ன செய்தார்கள்? கட்டிடங்களாக, பெரும் பெரும் கட்டிடங்களாக வடிவமைத்து என்ன செய்தார்கள்? கட்டி முடித்தார்கள். இப்பொழுது மஸ்ஜிது நபவி மஸ்ஜிதுல் ஹராமும் இந்த அளவுக்கு விசாலமாக விஸ்தீரணமாக இருக்கின்றது என்றால் அந்த பெருமையும் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்குத்தான் போய் சேரும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. உலகத்திலே வாழ்ந்த அந்த நல்லடியார்கள், உலகத்திலே ஒரு மனிதன் வாழ்கின்றான் என்றால் ஏதாவது உலகத்தை விட்டும் சென்ற பிறகு நம்முடைய பெயரை மக்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட வாழ்க்கையாகத்தான் சகாபாக்களுடைய வாழ்க்கை இருந்தது.
பெருமக்களே, கோடிக்கணக்கான ஹாஜிகள், இது ஹஜ்ஜுடைய நேரம் என்பதால் நாம் சொல்லி காட்டுகின்றோம், கோடிக்கணக்கான ஹாஜிகள் இன்றைக்கும் வரை கால் பதித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜித்தா இருக்கிறதே, அந்த ஜித்தா என்ற அந்த நகரத்தை அர்ப்பணித்தது ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தாலா அவர்களுக்குத்தான் போய் சேரும். கடல் வழி பயணமாக இருந்தாலும் சரி, வணிக பயணமாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்திலே துறைமுகமாக கருதப்பட்டது சுஐபா என்ற ஒரு நகரமாக இருந்தது. அந்த சுஐபா என்ற நகரம் மக்களுக்கும் ஹாஜிகளுக்கும் எல்லா விதமான பயணிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஒரு இடையூறாக இருந்தது. அந்த நேரத்திலே ஆட்சியினுடைய பீடத்திலே இருந்த ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தாலா அவர்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதுபோல சுஐபா என்ற நகரம் மிகவும் இடையூறாக இருக்கிறது, ஹாஜிகளுக்கு மிகவும் இடைஞ்சலாக இருக்கிறது. ஆகையால் ஜித்தாவை நீங்கள் துறைமுகமாக ஆக்கி தந்தால் எங்களுக்கு நன்றாக இருக்கும் என்பதாக அவர்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தாலா அவர்களிடம். இன்றைக்கு வரை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள், உம்ரா செய்யக்கூடியவர்கள் வந்து இறங்கக்கூடிய, கால் பதிக்கக்கூடிய அந்த ஜித்தா என்ற அந்த நகரம் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தாலா அவர்கள் துறைமுகமாக ஆக்கி தந்தது. அந்த பெருமையும் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தாலா அவர்களுக்கு சாரும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள் என்பதை நாம் இந்த நேரத்திலே கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, இவ்வளவு புகழ்ச்சிக்கும் இவ்வளவு காரியங்களுக்கும் சிறந்து விளங்கியவர்கள் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தாலா அவர்களுடைய வாழ்க்கையை நாம் புரட்டி பார்த்தோம் என்றால் பின்பற்ற தகுதி படைத்தவர்கள் என்பதாக நாம் சொல்லலாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, அஸ்-சஹாபிக்க நுஜூம், என்னுடைய சஹாபா பெருமக்கள் வானத்திலே மின்னக்கூடிய நட்சத்திரங்களைப் போல. ஃபபி ஐயி இக்ததைத்தும் வயஹ்ததைத்தும், அவர்களில் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் என்ன செய்வீர்கள், நல்ல நேர்வழி பெறுவீர்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். பெருமக்களை, பத்ருடைய போர்க்களத்திலே கலந்து கொண்டால் அவர்கள் சொர்க்கவாசிகள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் எப்பேற்பட்ட உயர்ந்த சகாபி ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த பத்ருடைய போரிலே கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். காரணம், கட்டிய மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை. கட்டிய மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை. உடல்நலம் சரியில்லாததின் காரணமாக போரிலே கூட கலந்து கொள்ளாமல் மனைவிக்கு அருகாமையில் இருந்து அவர்களை பராமரித்தார்கள், அவர்களுடைய தேவையை நிறைவேற்றினார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எத்தனையோ கணவன்மார்கள் ஒரு சின்ன ஒரு நோய் தன்னுடைய மனைவிக்கு வந்துவிட்டால் அவர்களை தாய் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு காலகட்டத்திலே பக்கத்திலே மனைவியை வைத்துக்கொண்டு அவர்களை கவனிக்காமல் உதாசீனம் படுத்தக்கூடிய இந்த நேரத்திலே ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல், மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி. பத்ருடைய போரிலே கலந்து கொண்டார். அவர் சொர்க்கவாசி என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அதிலே அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. மாறாக கட்டிய மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை, அவர்களை கவனிக்க வேண்டும், அவர்களை பராமரிக்க வேண்டும், அதுதான் நமக்கு முக்கியம் என்பதாக அந்த நேரத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்றால், பெருமக்களே, ஒட்டுமொத்த எல்லா கணவன்மார்களுக்கும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தெடுத்த அந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி என்பதை நாம் இந்த நேரத்திலே நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றோம். பின்பற்ற தகுதி படைத்தவர்கள் சகாபா பெருமக்கள். சகாபாக்களுக்கு அடுத்துதான் இமாமுகள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஃபுகாக்கள், அவுலியாக்கள், சாலிகீன்கள் என்பதாக இப்படி ஒவ்வொரு படித்தரமாக ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு கூட்டத்தினரும் அதற்கு பிறகு வந்தவர்கள்தான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை நாம் சஹாபாக்களை அவமதிக்கக்கூடாது, அவர்களை நாம் ஏசக்கூடாது, அவர்களுடைய வாழ்வை நாம் பின்பற்ற வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்விலே வந்தவர்கள். தபூக்குடைய யுத்தம் நடக்க இருக்கின்றது. ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கொடை தன்மையிலே எந்த அளவுக்கு சிறந்து விளங்கினார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. குடும்ப வாழ்க்கையிலே முன்மாதிரி, குர்ஆன் ஓதுவதிலே முன்மாதிரி, ஒரு முஸ்லீம் வியாபாரி எப்படி இருக்க வேண்டும் என்று எல்லா காரியத்திலும் முன்மாதிரியாக இருந்தார்கள். இன்னும் கொடை தன்மையிலும் முன்மாதிரியாக இருந்தார்கள். தபூக்குடைய யுத்தத்திற்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்தமாகின்றார்கள். எந்த விதமான பொருளாதாரங்களும் எந்த விதமான காசு பணங்களும் அந்த நேரத்திலே இல்லை. அந்த நேரத்திலே யாராவது ஒரு சகாபி ஒரு ஒட்டகத்தை கொடுத்தால் அதுவே அபாரண சாதனையாக கருதப்பட்ட அந்த நேரத்திலே ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மட்டும் 940 ஒட்டகங்களை மதீனாவுக்கு வெளியே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அதோடு 60 குதிரைகள் நின்றது. ஒரு குதிரைகளை பார்ப்பதே அதிசயம். அந்த குதிரையிலே சவாரி செய்ய வேண்டும் என்றால் நூற்றுக்கணக்கான ரூபாய்களை கொடுக்க வேண்டும் இன்றைய காலகட்டத்திலே. ஆனால் 60 குதிரைகளை தபூக்குடைய யுத்தத்திற்காக ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கொண்டு வந்து நிறுத்தினார்கள். மட்டுமல்ல, தங்க காசுகளை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே கொண்டு வந்து கொட்டினார்கள். இன்றைய நிலவரப்படி கோடிக்கணக்கான சொத்துக்கு மதிப்பு தான் அன்றைய தபூக்குடைய யுத்தத்திலே ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செலவழித்தது என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தீனார்களை எல்லாம் எடுத்து அப்படியே தூவி கொண்டு சொன்னார்கள், யா உஸ்மான், வ உஸ்மானே, நீங்கள் சிறந்த தர்மத்தை செய்திருக்கின்றீர்கள், கொடைத்தன்மையிலே முன்மாதிரியாக இருக்கின்றீர்கள், உங்களுக்கு இனிமேல் எந்த தீங்கும் ஏற்படாது, எந்த நோயும் ஏற்படாது, சிறந்த தர்மத்தை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டிய இன்னும் கொடைத்தன்மையிலே சிறந்தவர்கள் என்று விரல் காட்டி சொல்லக்கூடிய சஹாபி தான் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்பதை நாம் இந்த நேரத்திலே நினைவுகூர கடமைப்பட்டு இருக்கின்றோம். அப்பேற்பட்ட எல்லா விஷயத்திலும் ஆளுமை பெற்ற அந்த சஹாபா பெருமக்களை நாம் இழந்து உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே அதை கொண்டு வர வேண்டும். அதற்காக வேண்டிதான் உலகத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் போராடி கொண்டு இருக்கின்றோம். அந்த வாழ்க்கை நம்மிடத்திலே வந்துவிட்டது என்றால், அல்லாஹ் இந்த வாழ்க்கையை நமக்கு கொடுத்து விட்டான் என்றால் நம்மை யாரும் அசைக்க முடியாது, நம்மை யாரும் என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு தீய காரியங்களை கொண்டு நம்மளை என்ன செய்ய முடியாது, தள்ளிவிட முடியாது. அந்த சகாபாக்களுடைய அந்த வாழ்க்கை, அவர்களை பின்பற்றக்கூடிய அந்த தன்மை நம்மிடத்திலே வர வேண்டும். ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொடைத்தன்மையிலே சிறந்து வழங்கினார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஒட்டுமொத்த மதினா மக்களும் தண்ணீர் பஞ்சத்தால் அடிபட்டு தாகித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே யாருமே முன்வரவில்லை. ஒரு கிறிஸ்துவ ஒரு யூதருடைய ஒரு அந்த கிணற்றை, பேரே ரோமான் என்று சொல்லக்கூடிய அந்த கிணற்றை தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து எவ்வளோ திர்கங்களை அந்த நேரத்திலே அவர்கள் வாரி கொடுத்து அந்த கிணற்றை முஸ்லீம் சமுதாயத்திற்காக கியாமத் நாள் வரை தண்ணீர் அருந்துவதற்காக விலைக்கு வாங்கி கொடுத்தார்கள் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா. இன்றைக்கும் அந்த கிணறு இருக்கிறது. செல்லக்கூடிய ஹாஜிகள், உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் அதை பார்க்கலாம் என்பதை நாம் என்ன செய்யலாம், இந்த நேரத்திலே நினைவுகூர கடமைப்பட்டு இருக்கின்றோம். அவ்வளவு பெரிய ஒரு கொடை தன்மையை என்ன செய்தார்கள் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்தார்கள். அந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அநியாயமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. அந்த சகாபாக்களை தான் நாம் என்ன செய்ய வேண்டும், பின்பற்ற தகுதியுடையவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழியிலே வந்தவர்கள், குலஃபாய ராஷிதி, நேர்வழி பெற்ற சகாபாக்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய காலகட்டத்திலே ஹரீஸ் என்ற ஒரு கிணறு இருந்தது. ஹரீஸ் என்ற கிணறு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் குடிப்பதற்காக அங்கே செல்வார்கள். அங்கே அமர்ந்து தண்ணீரை அருந்திவிட்டு வருவார்கள். ஒரு கட்டத்திலே சின்ன கிணறு 3 நபர்களுக்கு மேலே நின்றால் அந்த கிணறு என்ன செய்யவிடும், அப்படியே அடைக்கப்பட்டுவிடும். அந்த அளவுக்கு நெருக்கடியாக இருக்கும். ஒரு தடவை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிணற்றிலே அருகாமையிலே உட்கார்ந்து இருக்கின்றார்கள். பெருமானாரை பார்த்து ஒவ்வொரு சகாபாக்களும் அந்த ஹரீஸ் என்ற கிணறுக்கு வந்து கொண்டே இருக்கின்றார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய புகழுக்குரிய ஒரு நல்ல வார்த்தையை சொல்லிவிட்டு இந்த கிணற்றுக்கு வாருங்கள் என்பதாக சொன்னார்கள். எல்லா சகாபாக்களும் தன்னுடைய சிறப்பை சொல்லிக் கொண்டே வந்தார்கள். அந்த கிணற்று ஃபுல்லா சகாபா பெருமக்கள் அமர்ந்து விட்டார்கள்.
எந்த விதமான இடமும் இல்லை, நெருக்கடியாக அந்த கிணறு இருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிணற்றினுடைய விளிம்பிலே அமர்ந்திருக்கின்றார்கள். கடைசியாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா தூரமாக இருந்து அந்த கிணற்றை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே மெய்காப்பாளராக இருந்த அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நாயகமே, உஸ்மான் அவர்கள் வருகின்றார்கள், வரச் சொல்லுங்கள் உஸ்மானை, அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது. ஆனால் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே பல்வேறு விதமான சோதனைகளை அவர்கள் சந்திப்பார்கள். சொர்க்கம் நிச்சயம், ஆனால் பல கஷ்டங்களை அவர்கள் அனுபவிக்கப்படுவார்கள், அநியாயமாக கொலை செய்யப்படுவார்கள், குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள் என்ற எல்லா விதமான முன் அறிவிப்புகளையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அவர்கள் உஸ்மானை சந்தித்து உங்களை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர சொன்னார்கள். வாழ்க்கையிலே பல்வேறு விதமான சோதனைகளை நீங்கள் சந்திப்பீர்களாம், உங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம், ஆனால் சோதனைகளை சந்திப்பீர்களாம் என்று சொன்னவுடன் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவருடைய நாவிலிருந்து வந்தது அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே என்பதாக சொன்னார்கள். கடைசியாக உஸ்மான் அவர்கள் அந்த நேரத்திலே அந்த கிணற்றுக்கு அருகாமையிலே உட்கார்ந்து விட்டு கலைந்து விட்டார்கள். பெருமானாருடைய மௌத்துக்கு பிறகு 18 வருடங்கள் கழித்து உஸ்மான் அவர்கள் ஆட்சியிலே இருக்கின்றார்கள். பெருமானார் அணிந்த அந்த மோதிரத்தை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய விரலிலே போட்டு அந்த நேரத்திலே ஆட்சியினுடைய பீடத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு தடவை பெருமானார் அமர்ந்த அந்த கிணற்றுக்கு அருகாமையிலே வந்து அமர்ந்தார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத இடத்திலே தொழுதார்கள். இப்படி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் தேடி தேடி சென்று செய்தவர்கள் தான் சஹாபா பெருமக்கள். ஒரு தடவை கிணற்றுக்கு அருகாமையில் இருக்கின்ற பொழுது அந்த மோதிரம் கை நழுவி கிணற்றுக்கு உள்ளே விழுந்து விட்டது. உடனே அவர்கள் யூகித்தார்கள், இந்த மோதிரம் கீழே விழுந்து விட்டால் நமக்கு ஏதாவது முசீபத்து வந்து விடுமோ, ஏதாவது சோதனை வந்து விடுமோ என்பதாக யோசித்து கொண்டு அந்த மோதிரத்தை எடுப்பதற்காக ஆட்களை விட்டு தண்ணீரை இறைக்க இறைக்க தண்ணீர் முழுவதும் வந்துவிட்டது. அந்த கிணற்றுக்குள் மோதிரம் காணப்படவில்லை. இன்றைக்கும் அந்த கிணறு இருக்கின்றது. அந்த கிணற்றுக்கு பேரே மோதிர கிணறு என்பதாக சொல்லப்படும். ஹாஜிகளுக்கு தெரியும், அந்த மோதிரம் கிடைக்கவே இல்லை. கடைசியாக அந்த மோதிரம் அந்த கிணற்றிலே விழுந்த பிறகு ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சியை கவுக்க அங்கே வேட்டையாடப்படுகின்றது. எப்படியாவது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொலை செய்ய வேண்டும், இல்லை என்றால் அவருடைய ஆட்சியிலிருந்து அவரை விரட்டடிக்க வேண்டும் என்பதாக அப்துல்லா இப்னு சபா என்ற சொல்லக்கூடிய ஒரு துரோகி ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை என்ன செய்தான்? படுகொலை செய்தான். வீட்டிலே குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அநியாயமாக கொலை செய்யப்பட்டார்கள். அதிலிருந்து தெளித்த இரத்தம் குர்ஆனிலே ஃபசயக்ஃபீகஹுமுல்லா, சூரா பக்ராவிலே வரக்கூடிய 1வது ஜுசுவினுடைய கடைசி பக்கத்திலே ஃபசயக்ஃபீகஹுமுல்லா என்ற வசனத்தில் இந்த இரத்தம் தெளிக்கின்றது. தெளித்தவுடன் அல்லாவே போதுமானவன் என்பதுதான் அந்த ஆயத்திற்கு விளக்கம். கடைசி வரை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய சட்டையை கலற்றவில்லை. உஸ்மான் அவர்கள் ஹயாத்தாக இருக்கின்ற பொழுது சொன்னார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நேர்ந்தாலும் உங்களுடைய சட்டையை மட்டும் கலட்டாதீர்கள். என்ன காரணம் தெரியுமா? சட்டையை கலட்டாதீர்கள் என்றால் நீங்கள் உங்களுடைய ஆட்சியை விட்டு கொடுக்காதீர்கள். எவ்வளோ பெரிய சூழ்நிலை வந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு நோவினை வந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஆட்சியை விட்டு கொடுக்காதீர்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருந்ததின் காரணமாக கடைசி வரை போராடினார்கள். கடைசியிலே படுகொலை செய்யப்பட்டார்கள். உஸ்மான் அவர்களுடைய மனைவி தடுத்தார்கள். உஸ்மான் அவருடைய மனைவியை தள்ளிவிடப்பட்டது. நாவு கூசாத வார்த்தைகளை கொண்டு அவர்களை பேசப்பட்டது. கெட்ட வார்த்தைகளை கொண்டு பேசினார்கள். உடனே உஸ்மான் அவர்களுடைய மனைவி நாவினா என்று சொல்லக்கூடியவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்வான், உங்களுடைய காலையும் கையையும் என்ன செய்வான், துண்டிப்பானாக, உங்களை நரகத்திலே நுழைய வைப்பானாக என்பதாக சாபமிட்டார்கள். கடைசியாக அந்த மதீனாவிலே ஒரு கட்டத்திலே அந்த கொலை செய்தவன் கையும் காலும் துண்டிக்கப்பட்ட நிலையிலே கடந்தான். இது உஸ்மான் ரலியல்லாஹு தாலா மனைவியினுடைய சாபம் என்பதாக அன்றைய நேரத்திலே சொல்லப்பட்டது. பெருமக்களை, அந்த நேரத்திலே அன்றைய காலகட்டத்தில் ஏற்பட்ட குழப்பம்தான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கின்றது. நேர்மையான ஆட்சி, நேர்மையான ஒரு ஆதிக்கம், நல்ல ஒரு ஆளுமை, நல்ல சிறந்த ஒரு ஆளுமை இருந்தால் அந்த நல்ல ஆளுமையை, நல்ல ஆதிக்கத்தை கவுக்க வேண்டும், அதை நாம் இல்லாமல் ஆக்க வேண்டும், ஒரு கெட்ட ஆதிக்கத்தை உள்ளே நுழைக்க வேண்டும் என்றுதான் இன்று வரை அன்றில் ஏற்பட்ட குழப்பம் இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெருமக்களை, அப்பேற்பட்ட ஆளுமை பெற்ற சகாபா பெருமக்களை நாம் எல்லாம் இழந்துவிட்டோம். அந்த சகாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் பின்பற்றி வாழ வேண்டும். அந்த வாழ்வை போல இன்றைய காலகட்டத்திலே நாமும் வாழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் இந்த ஊர் மக்கள், உலக மக்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹித் ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான ஜமாத்தார்களை, நமது ஊரிலே வரக்கூடிய 1ஆம் தேதி புதன்கிழமை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு 7 மணிக்கு மேலாக நமது பகுதியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பரமை ரோடு அப்துல் கலாம் தெருவிலே அமைந்திருக்கக்கூடிய புதிதாக மதரசா ஹிஃப்லு மதரசா நூருல் ஹுதா அரபிக் கல்லூரி ஆரம்பமாக இருக்கின்றது. 5ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள், குர்ஆனை சரளமாக ஓதத் தெரிந்த மாணவர்களை ஹிஃப்லு பிரிவுக்கு குர்ஆனை மனப்பாடம் செய்து பட்டம் பெறக்கூடிய ஒரு அளவிற்கு அந்த பிள்ளைகளை சேர்த்து என்ன செய்யுங்கள், மார்க்க கல்வியை பெற்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய மக்களாக ஆக்குங்கள். உலக கல்வி முக்கியம், அதைவிட மார்க்க கல்வி முக்கியமாக இருக்கின்றது. குர்ஆனை மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு புதிய மதரசா நம்முடைய ஊரிலே ஆரம்பமாக இருக்கிறது. வரக்கூடிய 1ஆம் தேதி புதன்கிழமை ஆரம்பமாக இருக்கிறது. ஆகையால் ஜமாத்தார்கள், பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அந்த மதரசாவிலே சேர்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.